வணக்கம். வாழ்த்து சொல்ல முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீடு தேடி வந்த அமைச்சர் ptr. அமைச்சர் ptr அவர்கள் வந்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன அமைச்சர் ptr அவர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் தன்னுடைய 71வது பிறந்தநாளை விமர்சையாக கொண்டாடினார். அதன்படி பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உள்பட இந்திய தலைவர்கள் பலரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் மற்ற கட்சி தலைவர்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிலையில் இன்றைய தினம் தன்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிகாலையே கோபாலபுரம் இல்லம் சென்று தனது தாய் தயாளம்மாள் அவர்களை சந்தித்து அவரிடம் ஆசி பெற்றார். அத்துடன் கோபாலபுரம் இல்லத்திலிருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் நினைவிடங்களுக்கும் சென்று மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் அமைந்துள்ள தந்தை பெரியார் அவர்களது நினைவிடத்திற்கும் சென்று மலர்தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் stalin. அதனைத் தொடர்ந்து நேராக சென்னை அண்ணா அறிவாலயம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு தொண்டர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றுக் கொண்டார். அப்போது தொண்டர்களுக்கு மத்தியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிறந்தநாள் கேக் வெட்டி தனது பிறந்தநாளை கொண்டாடினார். முன்னதாக இன்று காலை தன்னுடைய வீட்டிலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது குடும்பத்தினரோடு சேர்ந்து கேக் வெட்டி தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடினார். அப்போது சில முக்கிய அமைச்சர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி வந்து சந்தித்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அந்த வகையில் அமைச்சர் ptr palanivel thiyagarajan அவர்களும் இன்று காலையே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நேரில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதற்காக அவருடைய வீட்டிற்கே சென்றார். அப்போது அமைச்சர் ptr அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்களும் durka Stalin அவர்களும் இன்முகத்தோடு வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அமைச்சர் ptr அவர்கள் தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அப்போது சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேக்கை வெட்டி அமைச்சர் ptr அவர்கள் கையில் கொடுத்து நன்றியை தெரிவித்துக் கொண்டார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது சமீப நாட்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் அமைச்சர் ptr அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலை வருவதாக கூறப்பட்டது. அதற்கேற்றாற் போலவே சில நாட்களாகவே அமைச்சர் ptr அவர்கள் பெரிய அளவில் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை தவிர்த்து வந்தார். ஆனால் கடந்த ஒரு மாதமாக மீண்டும் அமைச்சர் ptr அவர்கள் லைம் லைட்டிற்கு வந்திருக்கிறார். அதாவது மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் ptr அவர்களை லைம் லைட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையில் கடந்த சில நாட்களாகவே அமைச்சர் ptr அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அடிக்கடி சந்தித்துக் கொள்கின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க மிக முக்கியமான சில அமைச்சர்கள் மட்டுமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றனர். அந்த வரிசையில் அமைச்சர் ptr அவர்களும் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய வீட்டில் தன்னுடைய குடும்பத்தினரோடு கேக் வெட்டி தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு வந்த கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களையும் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக பாவித்து அவர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கு கொடுப்பது போல் கேக் வெட்டி கொடுத்து சிறப்பு செய்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.